ஓம் சரவண பாபா அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சுரணலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி வந்து பயிற்சி ஆடின ஒரு வக்ரமும் ஆவர் அக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை ஒரு அசுர வேகம் ஒரு அசுர பலம் கொண்டு உடனே இந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார் சனி வந்து பன்னிரு ராசிக்கும் பன்னிரு பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார் அவர் எந்த பாவத்தில் உட்காந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் இருக்கும் இருக்கும்போது அந்த பழங்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார் ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும்பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும் சின்சியராக நடந்துக்கணும் இதெல்லாம் எதிர்பார்க்கும்போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார் அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னு வாங்க பிரச்சனையை கொடுக்கறதில்ல அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது மாசுக்கை நீக்குவார் அந்த இடத்த வந்து ஒரு நல்லா பண்ணி கொடுப்பார் ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும் இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து மூணு ஏழு பத்து மூன்றாம் இடத்த பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும் பத்தாம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு கர்ம பார்வை அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தான பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு அவர் சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார் அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும் அதனால் சனி வக்ர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தந்திருக்கோம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது உருவாகி வந்து அர்லினான் கந்தன் ஆஸ்ட்ரோலைஃப் அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்தி சுனலட்சுமி அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி எப்போம்மா வக்ரமாகிறாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஐபஸ் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அந்த பாவம் தொட்ட சல்களை வந்து வேகமாக செய்து முடிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இயல்பு நிலைக்கு மாறான நிலை அப்போ சதி வந்து அதிக வேகமாக செயல்படுவார் இந்த காலகட்டங்களில் அப்போ பன்னிர ராசியினருக்கும் இந்த சனி பகர காலங்களில் ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம் இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பின்பற்றி இந்த நாளை மாதங்களிலும் நீங்கள் நல்ல கும்பராசி கும்பலகரத்திற்கான பலன்களை காணவிருக்கும் இந்த வகர சனி பயிற்சி எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அழிக்கவிருக்குதுன்னு கும்பராசி கால சக்கரத்தின் பதினோராம் இடம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு அவிட்ட மூன்று நான்கு சதயம் நான்கு பாதங்கள் புரட்டாதி மூன்று பாதங்கள் கும்பராசிக்கு ராசி அதிபதியை வகரநிலையை அடைகிறார் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய செயல்கள் யாவும் உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனை கொடுக்காது இது வரைக்கும் ஜென்மசனியாக இருந்து உங்களை எதுவும் யோசிக்க விடாமல் சிந்திக்க விடாமல் செயல்படாமல் இருந்ததை இந்த சனி பகவான் இப்பொழுது இந்த காலகட்டம் இந்த செயல்களை வந்து உடனடியாக செய்து முடிக்கணுன்ற ஒரு இக்கட்டான சூழலையும் ஒரு உத்வேகத்தையும் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு தொழிலில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும் தொழிலில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இதெல்லாமே இருக்கும் தொழிலுக்காக ஒரு வெளியூர் செல்வது தொழிலுக்கான ஒரு மாற்றங்கள் நிகழ்வது தொழிலுக்காக ஒரு வெளிநாட்டு வேலை பாக்காக காத்து மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பது படுத்த படிப்புக்கேற்ற வேலை சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பது உங்களுக்கு புகழ் அங்கீகாரம் கிடைப்பது உங்கள் துறையில் நீங்கள் மா உங்கள் துறையில் இருப்பவர்களாலேயே பாராட்டம் படுவது மிகப்பெரிய ஒரு தொழில் வளர்ச்சியை அடைவது வியாபாரங்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பது வியாபாரத்தில் இருந்த அந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகள்லாம் இப்போ வந்து ஒரு சீராக ஒரு சீருக்கு வருவது இது வரைக்கும் வந்து ஒரு கூட்டு தொழிலில் ஒரு பிரச்சனை தான் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டம் வந்து நீங்கி உங்களுக்கு வந்து நன்மை பாய்ப்பது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சால்வ் பண்ண வந்து முயற்சி செய்வீங்க இந்த காலகட்டம் வந்து உங்கள் முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும் உங்கள் முயற்சிகளுக்கு ஒரு நல்ல லாபம் எழுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வரும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வதற்கு ஒருத்தருடைய உதவி கிடைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து நீங்கள் இந்த காலகட்டம் ஞாபகமாக கையாண்டு நீங்கள் அதை வந்து ஹேண்டில் பண்ணிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு ஒருவருடைய பரிபூர்ண அனுகரகமோ ஒரு பெரியவர்களுடைய வழிகாட்டுதலோ கிடைக்கும் நீங்கள் எந்த துறையில் வந்து முன்னேற நினைக்கிறீங்களோ அந்த துறையிலேயே உங்கள் தொழிலுக்கு வந்து ஒருத்தர் உதவி செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து வெளியூர் வேலை வாய்ப்புகள் வெளியூர் வேலை வாய்ப்பு செய்திகள் அதில் ஏதாவது ஒரு பாஸ்போர்ட் விசாவில்லாம் சிக்கல் இருந்தால் நீங்கள் இந்த காலகட்டம் கிடைப்பது இந்த தொழிலுடைய மாற்றத்தால் தொழிலில் வந்து ஒரு பதவி உயர்வு ஊதிய உயர்வுலாம் இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைக்கும் அதனால் ஒரு வேலை பலு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் கூடும் நெருங்கின உறுவினர் கிட்டையும் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் புரிந்து அதற்கு ஏற்றாற்போ நடந்து கொள்வீங்க சகோதர சகோதரிகளுடைய இருந்த அந்த பிணக்குகள்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் உணர்ந்து போல நடந்து கொள்வீங்க இந்த காலகட்டம் அக்கம் பக்கம் உறவுகிட்டே கொஞ்சம் வந்து நீங்கள் ஒரு பக்குவமாக கறந்து செல்லக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு வந்து ஏற்பட்டுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் யாருக்கும் வந்து வாக்கு கொடுத்துடக்கூடாது பணம் சாக்க கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கூடுதல் வந்து கவனம் தேவை அது மணி ஃப்ளோலாம் இப்போ வந்து வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு தாராளமாகவே இருக்கும் உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு சுப விரயங்கள் ஏற்படும் ஒரு வீடு கட்டுறது ஒரு வீடை ரெனவேட் பண்ணுறது வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும் பழசம் கொடுத்து புதுசை மாற்றுறது ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸாக அந்த காலகட்டம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்கும் தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை காணவீங்க இடம் எந்த இடத்துல வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே இடத்துல அதே ஏரியாவில் வாங்கக்கூடியது இந்த காலகட்டம் தொழிலுக்காக ஒரு இடம் மாற்றம் நிச்சயம் உண்டு ஒரு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழல் அந்த பிரிவு உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல லாபங்களையுமே தரும் மாணவர்களுக்கு நல்ல படிப்பு வெளிநாட்டு கல்வி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அவங்க கேட்ட கல்லூரியிலேயே கேட்ட இடத்துலையே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கேட்ட பாடப்பிரிவு அவங்களுக்கு கிடைச்சிரும் அவங்களுடைய அறிவுத்திறமையெல்லாம் அந்தளவுக்கு வந்து மிக சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவர்களுடைய திருமணம் அவங்களுடைய தொழிலில் அவங்களுடைய வேலை வாய்ப்பு பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் மிக அருமையாக இருக்கும் அதே போல் ஒரு சில திணிய நாளாக தடைப்பட்ட புத்திர பாக்கியங்கள்லாம் கிடைப்பது அதற்கான மருத்துவங்கள்லாம் கை கூறுவது இது வரைக்கும் வந்து உங்கள் தொழிலில் இருந்த நேர்முக மதைமுக எதிரிகள்லாம் இனம் கண்டு அதற்கேற்றார் மாதிரி லாபகமாக நடந்து கொள்வீங்க இந்த காலகட்டம் கடன் வாங்கியாவது தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றும் இதற்கெல்லாம் அவங்க சுய ஜாதகங்களை வந்து ஆய்வு செய்து கொள்ளணும் இருந்தால் அந்த கடனை வந்து ஒரு சிலர் அடைப்பது அதே போல் ஒரு உடல்நிலை குறைபாடுகளுக்கு புதிய மருத்துவம் மாற்று மருத்துவத்தின் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆரோக்கியம் ஏற்படுவது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை வந்து இந்த காலகட்டம் பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வது நல்ல ஆரோக்கியம் கிடைப்பது குடும்பத்தில் ஒற்றுமை வந்து இருப்பது குடும்பம் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருப்பது குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவுவது அந்த குடும்ப சூழலை இது வரைக்கும் வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் எதனால் அந்த பிரச்சனைன்றதை அறிந்து நீங்கள் இப்போ அந்த காலகட்டம் வந்து ஒரு பொறுமையாக கலந்து வரக்கூடிய ஒரு நாணத்தையும் ஒரு புத்தியையும் தெளிவையும் நீங்கள் வந்து பெற்றுடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு வேகமாக இந்த காலகட்டம் இந்த நாளுக்குள்ளே நம்ம இந்த சேவை செய்து முடிக்கணும்னு வாழ்க்கையில் ஒரு உத்வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இது வரைக்கும் ஸ்லோவாக இருந்தவங்க இப்போ நம்ம வேகமாக செயல்பட்டு ஆகணுன்ற ஒரு மனோ நிலைமைக்கு வந்துடுவீங்க இது வரைக்கும் ஒரு ஆராய்ச்சி கல்வியில் ஒரு வெளிநாட்டு கல்விக்கெலாம் முயற்சி பண்ணவங்களுக்கு அந்த கல்விகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப அருமையாக இருக்குதுன்னு சொல்லலாம் ஆக மதத்தில் இந்த சனி வக்கிற காலத்தில் உங்களுக்கு பெரிதும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை நல்ல விஷயங்களாகவே நல்ல செயல்களாகவே நடக்கும் நீங்கள் வந்து அதை வந்து ஐயோ நம்ம ஏதாவது எதாவது தவறாக நடந்துடுமோன்றைய எதிர்மறை எண்ணங்களை மட்டும் விளக் எடுத்துக்கொள்ளாதீங்க எதிர்மறையாக எந்த சிந்தனையும் நீங்கள் வந்து போற்றக்கூடாது நமக்கு நடக்கிறது நம்மளுக்கு செயல்படுறதுனால நல்ல விழாவே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பொறுமையும் நிதானத்தோடையும் நம்ம வந்து அந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணோம் நம்மளுக்கு அந்த விஷயத்தில் முடிவெடுக்க தெரியலையா நம்மளுடைய வெல்விஷர்கள் நம்மளுடைய குருமார்கள் ஒரு பெரியவருடைய ஆலோசனை கேட்கணும் இந்த காலகட்டம் அதெல்லாம் கிடைக்கும் நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீங்களோ இப்போ தொழிலில் முன்னேறணும்னா அதற்கான ஒரு உதவி படிப்பில் உங்களுக்கு உதவி வைக்கணும்னா உங்களுக்கு டீச்சர்ஸ்ஸும் உங்களுடைய சீனியர்ஸ் கொடுப்பாங்க அதே அதேபோல் பெண்களுக்கு ஒரு குடும்பத்தை எடுத்து போகணும் குடும்பத்தை நான் வச்சு போக முடியல என் குடும்பத்தில் இந்த பிரச்சனைலாம் போகுது அப்படின்னா உங்களுக்கு உங்கள் சரௌண்டிங்ஸில் ஒருத்தர் உங்களுக்கு வழிகாட்ட விடுவாங்க இந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒருத்தருடைய வழிகாட்டுதல் இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வீடு வாங்க விற்க அதே போல் ரெனோவேட் பண்ணிகள் இதெல்லாம் நடக்கும் பல வண்டி வாகனங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து புதிப்பித்து போயிடுங்க அதற்கான ஒரு செலவுகள்லாம் இருக்கும் ஒரு சிலருக்கு பங்காளிகளுக்குள்ளே இருந்த பிரச்சனைகளை எல்லாம் இதுதான் சொல்லிட்டு பேசி நீங்களே வந்து சுமூகமாக பேச முடிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்பத்தில் ஒரு அமைதியும் ஒரு நிம்மதியான செயல்பாடும் சூழ்நிலையை உணர்ந்து நீங்கள் கடந்து வருவீங்க நீங்களாக வந்து பெருசாக வந்து இதை வந்து நான் வேறு விதமாக மாத்திர மட்டும் எடுத்துக்காதீங்க வர்ற செயல்களையும் சூழலையும் லாபகமாக கையாண்டுடுங்க அதுக்கு பொறுமை நிதானம் தன்னம்பிக்கை தேவை தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிச்சிடு அந்த காலகட்டம் என்ன இந்த காலகட்டம் வேலை பலுவம் கொஞ்சம் அலைச்சல் பிரிச்சல் கொஞ்சம் டென்ஷன் மட்டும்தான் இருக்கும் மற்றபடி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் புத்திர பாக்கியத்திற்கான ஒரு முயற்சிகள் இந்த பாக்கியங்கள் கிடைப்பது குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் குழந்தை நலனில் வந்து அவங்க படிப்பு அவங்க கல்வி அவங்க வேலை முன்னேற்றம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சூழல் வந்து உங்களுக்கு தானாகவே புலப்படும் அந்த வழியே நீங்கள் கடந்து வந்துடுங்க இந்த காலகட்டம்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு மன அழுத்தம்லாம் கொஞ்சம் கூடவே இருக்கும் என்ன தான் எல்லாமே சுமூகமாக போனாக்க அது வந்து ஒரு ஏதோ ஒரு மனநிறைவின்மை காணப்படும் அதற்கு மட்டும் இந்த காலகட்டம் வந்து இறை வழிபாடு தியானம் மெடிடேஷன் எடுத்துக்கொள்ளுங்க கோலருப்பு அதிகம் படிங்க திருவண்ணாமலை கிரிவலம் செல்லுங்க தினமும் ஒரு மணி நேரம் நடக்கணும் காலையிலேயே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் ஒரு மணி நேரம் உடம்புல இருந்து வேர்வை வந்துடணும் வேர்வை வரும்போது சனி வந்து மிக சிறப்பாகவே இருப்பாள் குடும்ப உறுப்பினர்களின் கடமைகளையும் தாய் தந்தையுடைய கடமைகளையும் கரெக்டாக செஞ்சுருங்க கிட்டே யாராவது வேலையாக வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்க அவங்களுக்கு சாப்பாடும் அவங்களுக்கு ஒரு துணியும் அந்த வேலையாட்கள் மனம் கொள்கிற மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளுங்க உங்கள் தொழிலுக்கு மரியாதை கொடுத்து செய்யும் தொழிலே தெய்வம் அந்த தொழிலை வந்து ஸ்ரத்தையாக மன நிறைவோடு செய்யுங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழிலில் ஒரு சிறப்பான மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத தருணத்தில் நிச்சயம் ஏற்படும் உங்களுக்கு எதிரிகள் யாரான இருந்தாங்கன்னா அந்த எதிரிகள் எல்லாம் இனம் கண்டு நீங்கள் வந்து அதை ஆசூக்காக கடந்து வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்துட்டு கொஞ்சம் கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டு சாந்த சொல்லியாக இருப்பது அதாவது அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும் உணர்வுபூர்வமாக இந்த காலகட்டம் முடிவெடுப்பதை தவிர்த்து கொள்ளணும் அதே போல் ஒரு உடல் ஊனமுற்றவர்க்கு அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம ஏழ்மை நிறைவு இருக்கிற நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய உதவி அதாவது உடல் உழைப்பு எது வேணாலும் பண்ணலாம் நிறைய அன்னதானம் மட்டுமன்றி ஆடை தானம் அவங்களுக்கு ஒரு மருத்துவ உதவி இதெல்லாம் செய்யும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் வயதானவர்கள் இந்த காலத்தெல்லாம் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடும் ஒரு புதிய மருத்துவத்தின் மூலம் குருமார்களுடைய ஆசி அதே போல் குருமார்களுடைய ஸ்தலங்களுக்கு செல்வது நீங்கள் யாரை குருவாக இருக்கிறீங்க அவங்களுடைய சமாதிகளுக்கு சென்று வழிபடுவது அந்த இடங்களுக்கு செல்வது இதெல்லாம் ஜீவசமாதி வழிபாடெல்லாம் இந்த காலகட்டம் தாராளமாக பண்ணுவீங்க பண்ணும்பொழுது உங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த ஜீவசமாதி வழிபாடுலாம் நம்மளுக்கு ராசி கட்டத்திலேயே அந்த பாக்கியம் பிராப்தம் இல்லைனாலும் அவங்க கொடுத்துட்டா இறைவன் ஓடோடி வந்து செய்வார் கும்பராசியை பொறுத்தவரைக்கும் இந்த வக்கர கால நாலரை மாதங்களும் வருவதை அப்படியே எதிர்கொண்டு சிறப்பாக கடந்து வந்துடலாம் அந்த தன்னம்பிக்கை தைரியத்தை வந்து உங்களுக்கு இறைவனுடைய பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் தாராளமாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து நீண்ட தூர தலையாற்றை மேற்கொள்வீங்க சிவ வழிபாடு செய்யணும் சிவ வழிபாடு சிவன்தான் ஆசுதோஷி அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆஷுதோஷின்னா என்னென்னா நம்ம கேட்ட உடனேயே வரம் கொடுப்பவன் அதனால் அவர் நரகாசுரனுக்குலாம் வரம் கொடுத்துட்டு அவர் பயந்துட்டு ஓடிடுவார் மகாவிஷ்ணு வந்து அவரை காப்பாற்றுவார் அப்போ மகேஸ்வரா ஈஸ்வராக அவனை விட்டு எனக்கு எந்த கதியும் கிடையாது நீதான என்னை காப்பாற்ற பதிகம் தான் காலையும் மாலையும் படிக்கணும் அதே போல் அவன் நவநீத ஹிரதயம் உடையவன் என்னை போல உருகிய மனம் முடியல அப்பா பாருங்க நரகாசுரன்கள் அதே போல் அரக்கன்கள்லாம் தவம் இருந்து அவர்கிட்ட வரத்தை போட்டுவிடுவாங்க அந்த த வரலாம் வலிமையான வரமாக இருக்கும் அதனால் அவர் செல்வத்தையும் கொடுப்பார் குபேரனுக்கு செல்வத்தை கொடுத்தவரும் அவர் தான் அதனால் மற்றற்ற வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக மனநிறையோடு வாழ வைக்கிறோம் அவர் தான் எப்பொழுதும் நெற்றியில் திருநெல்க்கொள்ளுங்கள் சிவ புராணம் படிப்பது பிரதோஷ காலங்களுக்கு செல்வது போல் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதெல்லாம் உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப நிம்மதி தரும் சிவ வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான முன்னேற்றத்தை வாழ்நாளில் தரும் இந்த பழங்கள்லாம் கோள்கரின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபூதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கி இருக்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்துருக்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அந்து கொள்ள முடியும் இன்னும் சனியெலாம் வக்ரமாகவே இருக்குது உங்கள் ஜாதகத்துக்காக இந்த பழங்கள் வந்து இன்னும் நல்லா சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் சாத்திக பரிகாரமாக சொன்னது தான் எப்பொழுதும் ஒரு உயிர் ஜீவராசிலேருந்து ஆறு அறிவு படுத்த மனித உயிர் வரைக்கும் நீங்கள் தரமாக அன்னதானம் பண்ணலாம் காக்கைக்கு சனிக்கிழமைகளில் சாதத்தில் கொஞ்சம் நெய்க்கழம்பு வைப்பது அதற்கு ஔஷதமாக கருதப்படும் அதே போல் சனிக்கிழமைகளில் சனீஸ்வரன் ப பகவானை வழிபடுவதும் புகழ்பெற்ற சனீஸ்வர தலங்களுக்கு சென்று வருவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் திருநள்ளாறு திருக்கொல்லிக்காடு திச்சானூரெலாம் சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பலன்களும் இந்த இக்கட்டான சூழ்நிலையை கூட லகுலுவாக கடந்து வந்திருக்கலாம் பெற்றோர்கிட்ட ஆசீர்வாதம் இருக்காங்க பெற்றவர்கள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும் குருமா இருக்கும் யாருந்தோறும் நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு அருமையான பலனை தரும் சனி வக்கிர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும் சனி வக்ரமாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும் இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ சனி வக்கரமாக இல்லை சனி வந்து ஒரு அசுப இடங்களில் இருக்கார் ஒரு பன்னெண்டு எட்டு இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும் சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது பெரியவங்கள முதல்ல மதிக்கணும் வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும் தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது சனி சிறப்பாக இருக்குது சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும் அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும் சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது இப்பெல்லாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இடத்துல விட்டுறோம் இல்லையா வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுரும் அந்த மாதிரி செய்யவே கூடாது ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும் வற்றாத செல்வம் இருக்கணும் செல்வ வளமே இருக்கணும் அந்த காலத்துலாம் பாருங்கள் தாத்தா பாட்டி குடுகுடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும் எங்கள் தாத்தா நூறு வயசு இருந்தார் என் தா பாட்டி இருந்தாங்க தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜெமீன் மாதிரி அந்த இருந்து விவசாயத்துலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும் தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்கிறோமோ அவ்வளோவும் அவர் மகிழ்ச்சி அடைவார் அதே போல் ஒரு வாசகமே இருக்குது பழுத்தோ பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே இந்த பித்திருதோஷே இப்போ நீங்கிடும் கால சக்கரத்தின் பத்து பதினொன்று அவர் அவர்தான் பத்துன்ற கர்மாஸ்தானமே ச இதான் அவள் பதினொன்றில் லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான் அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வகர பயிற்சி கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்சமே வழிபாடு அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும் நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் அன்னதானம் பண்ணுங்கள் அதே போல் ஆடை தானம் அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க ஆதரவற்ற இருப்பவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடச்சி அவங்க பழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகவோ அவங்கக்கெலாம் உதவி பண்ணுங்கள் அவங்களுக்குலாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மகன் தூண்டுவார் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்கிறத விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடைய மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும் கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போட மாட்டாங்க வழிபாட்லலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றாங்கன்னா இப்படி பண்ணுங்கள் கோயிலுக்கும் போய் விலக்கேற்ற அங்கே என்ன வாங்கி கொடுங்க சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது சிவாலயம் வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார் இறை சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது சிவன் வந்து ஆஷுதோஷி சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது சிவன் வந்து ஆஷுதோஷி அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பார்த்து கொடுக்கக்கூடியவன் மகேஸ்வரா என்னை காப்பாற்று உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவன் அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன் அதே போல் வெண்ணை போன்ற இலக்கிய மனது அதனால் தான் அவர் நரக்காசுரங்களுக்குலாம் வரணும் வரங்களை கொடுத்துறாரு அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடறாங்க அவங்களுடைய வலிமையார் அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார் இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர் அவர் சொல்லியிருக்கிறாரு சனீஸ்வர கிட்ட என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான் அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம் வருஷத்தில் முந்நூற்றைந்து நாளும் இன்ட்டு செவன் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம் ரொம்ப சிறப்பான பங்கு அடையலாம் பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது உங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்கள் பிறந்த கிழமை வாரத்தில் ஏழு நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் செவ்வாய் கிழமையில் போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை ஏழு ஏழு ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும் அதனால் இந்த சனி பக்ரப்பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் அதனால் இல்லாதவருக்கு இல்லாதவருக்கு உதவி செய்வதன் மூலம் பெரியவர்களை வணங்குவதன் மூலமும் சூரிய சந்திரனான ஒளியர்களை வணங்குவதன் மூலமும் உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம் அது சனி சிவ பகவான் நேர்மைக்கு காரகம் அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும் போது உங்கள் கடமைகளை நிறைவேற்றும் போது ஏழர சனி ஒருத்தருக்கு வந்துவிட்டாலே நம்முடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும் நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும் தாய் தந்தைக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறாங்கன்னா அவரை ஒன்றுமே பண்ண மாட்டார் அப்புறம் இதுக்கு மேலே அவங்களுக்கு என்ன வேணும் அதனால் அனைத்து ராசினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி சொல்லலாம் கொள்ளலாம் வயதில் தான் சனியினாலே வயதில் மூத்தவர்கள் தான் இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு வச்சுக்கணும் அதனால் வயதில் அவங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது ஒரு பெட்ஷீட்டு அவங்களுக்கு ஒரு கொடை எல்லாம் என்ன வேணுமோ வாங்கித்தார் இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம் தயிர் கலந்து சாதம் வைக்கலாம் அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை பிசைஞ்சு வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே காகத்துக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவுலாம் வைக்கும்பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோகம் புத்த நாட்கள் குறித்து தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பயிர் வைத்து தொழிலை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோமலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்